வணக்கம், நமச்சிவாய. இந்த பதிவில் ஸ்ரீ ராமர் பக்தர் ஹனுமாருடைய ஜாதகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்ரீ ஹனுமான் அவர்களுடைய ஜாதகத்தில் பார்க்கும்போது அவர் மேஷ லக்னம், தனுசு ராசி, மூலா நட்சத்திரம். பொதுவாக நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மூலா நட்சத்திரத்தில் பிறக்கும் போது திருமணங்கள் பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு. அப்படியெல்லாம் ஜோதிட விதிகளில் எங்கேயும் இல்லை. இருந்தாலும் நிறையா சித்த புருஷர்களும் கடவுள்களும் அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. அந்த லக்னத்தில் பார்க்கும்போது மேஷ லக்னம், லக்னாதிபதியான செவ்வாய் வலிமை பெற்று இருக்கார், ஆட்சி பெற்று. அப்போ ராம ராமருடைய ஜாதகம் மாதிரி தான் அனுமார் ஜாதகமும் செவ்வாய் ஆட்சி, சனி ஆட்சி, புதன் உச்சம், சுக்கிரன் நீச்சம், சூரிய சந்திரன் சேர்க்கை, அமாவாசை திதி. சரி, அப்போ லக்னாதிபதி உச்சம் பெற்றதனால் ஜாதகர் தன்னுடைய தைரிய வீரியஸ்தானமும் துணிச்சலும் எந்த விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய திறமையும் பெற்ற அமைப்பை பெறுகிறார். லக்னாதிபதி மட்டும் மட்டும் இல்லாமல் அவர் எட்டாம் ஆதியாகவும் வரார். அவர் ஆட்சி உச்சம் பெறுறார், ஆட்சி பெறுறார். அப்படிங்கிறப்ப மறைவு அப்படின்னு சொல்கிறாங்க. எட்டுங்கிறது கண்டம், மறைவு, மரணம். எப்படி சொன்னாலும் மறைந்த இடங்களில் அவர் வாழக்கூடியவர். ஆயுள் தீர்க்கம், நித்திய பிரம்மச்சாரி, சிரஞ்சீவி அப்படிங்கிற பட்டத்தை பெற்றதற்கும் இந்த லக்னாதிபதி ஆட்சி பெற்றதுக்கான கிரக அமைப்புகளாக ஜோதிடம் சொல்லுது. குடும்பஸ்தானமான லக்னத்திற்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், திருமணஸ்தானம் சுக்கிரன். இந்த ரெண்டுத்துக்கும், இந்த ரிஷப ராசிக்கும் இந்த துலாம் ராசிக்கும் ஆதிபத்தியம் போற்ற சுக்கிரன் நீச்சமடைகிறார், ராகுவோடையும் சேர்றார். இது தாரதோஷ ஜாதகம். இரண்டாம் ஆதி நீச்சமடையும் போது ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை, இரண்டாம் ஆதியும் ஏழாம் ஆதியும் நீச்சமடையும் போது ஜாதகருடைய திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். அதன் அடிப்படையில் சுக்கிரன் நீச்சமடைகிறது ஜாதகத்திற்கு திருமணமற்ற நிலையை ஏற்படுத்துது இந்த அனுமருடைய ஜாதகத்தில். மூன்றாம் இடம் தைரியஸ்தானம், அதற்குரிய புதன் உச்சம், ஆறில் உச்சம். ஆறாம் கிரகம் உச்சம் பெற்றா போர், எந்த விஷயத்துக்கும் பயப்படாத திறன், தன்னலமற்ற உள்ளம், தெளிந்த அறிவு, தெளிந்த சிந்தனை. ஏன்னா புதன் வந்து தெளிந்த அறிவை உண்டாக்குவான், கல்வி நாணத்தை உண்டாக்குவான். ஒரு பெரிய பத்திமானம் கொடுக்கறதுக்கு, ஒரு பிடிமானத்தை கொடுக்கறதுக்கு இந்த குருவும் இந்த புதனும் முக்கிய காரணம். குரு ஏன்னா ஐந்தாம் இடத்துல வலிமை பெற்றிருக்கார்.
ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு அவருடைய ஒன்பதாம் இடத்தை லக்னத்தை பார்க்கறது ஒரு பெரிய பக்தி மார்க்கத்தை, ஸ்ரீராமருக்காக உயிர் துறக்கக்கூடிய நிலையில் இருந்த ஒரே அன்னைக்கு இருந்த ஒரு அமைப்பில் ஹனுமர் தான் முக்கியமான ராமபக்தர். இன்னமும் ராமபக்தர்னே அவரை சொல்லணும். அதனால தான் முன்னாடி டைட்டில் இருக்கும் போது கூட ஸ்ரீராமர் பக்தர் ஸ்ரீ ஹனுமன் ஜாதகம் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்குமே ராமர் தான் உகந்தது. அவருடைய கதைகளில், புராண கதைகளில் நிறையா சொல்லும் போது கூட தனக்காக கிடைத்த வரங்களை கூட அவர் ராமருடைய பெருமை உயரணும் தான் அந்த வரங்களையும் பயன்படுத்தினதாக புராணங்கள் சொல்லுது. அவருடைய ஜாதகத்தில் நாலாம் இடம் வீடு, வண்டி, வாகனங்களை, தாயார் ஸ்தானம். அந்த தாயார் ஸ்தானம் யாரு? சந்திரன். அவர் ஒன்பதில் சூரியனோட மறைந்து போனார். சுகஸ்தானங்களை பெருசாக விரும்பாத மனிதர். ஐந்தாம் இடத்துல குரு, தன்னலமற்ற உள்ளம், எந்த விஷயத்தையும் பணிந்து ஏற்றுக்கக்கூடிய ராமபிரானுடைய கட்டளையாக ஏற்றுக்கக்கூடிய மனநிலை பெற்றவர். ஆறாம் இடத்துல ஆறுக்குரியவர் வலிமை பெற்று எதிரிகளை அழிக்கக்கூடிய வலிமை பெற்ற ஜாதகமாக ஆறில் இருக்கிற ராகுவும், ஆறாம் ஆதி உச்ச நிலையில் இருக்கிறதும் எதிரிகளை தும்சம் செய்யக்கூடிய அழிக்கக்கூடிய முழு வலிமை பெற்ற ஜாதகம். அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடம் திருமணஸ்தானம் நீச்சமடைந்துட்டு எட்டாம் இடம் நம்மளிடம் சொன்ன ஆட்சி பெற்றதுனால் ஜாதகம் சிரஞ்சீவியாக இருக்கக்கூடிய அமைப்புகளை உண்டாக்குது. சூரியன் சந்திரன் அமாவாசை அதீத சக்தி கொண்டவர். வாயு புத்திரன் அவர் சொல்லுவாங்க. அதீத சக்தி, அதீத புத்தியும் அதீத சக்தி நிலைகளையும் கொடுத்தவராகவே பார்க்கப்படுறார். ஏன்னா அந்த சூரிய புதனுடைய சேர்க்கை ஒரு அற்புதமான சேர்க்கை. பத்தாம் இடத்துல சனி, அங்க கர்மாவை ஒரு சொன்னாலும் கர்மாற்ற நிலை. பாகவத புராணங்களில் கூட ஹனுமார் அடுத்த பிறவியில கல்கி வருவார். அந்த கல்வி கல்கிக்காக நிறைய விஷயத்த சொல்லி கொடுக்கறதுக்காக இன்னமும் இமயமலையில தவம் இருக்கிறதாக சொல்லுவாங்க. அஸ்திர சஸ்திர வித்தைகளை கற்றுக் கொடுக்கறதுக்கு ஹனுமாரும் பரசுராமரும் இன்னமும் அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறதாக சொல்லும் புராணங்கள். அதுபடி பத்தாம் இடத்துல சனி ஆட்சி பெற்று எந்த விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய திறன் பெற்றவராக மனிதராகவே பார்க்கப்படுது. பதினொன்றாம் இடமும் அவர் தான். பதினொன்றுக்குரியவர் மறைந்துட்டார். பன்னெண்டாம் இடத்துல கேது ராகு. இது ராமருடைய ஜாதகத்திலையும் இதே மாதிரி பார்க்கலாம். ஸ்ரீராமருடைய ஜாதகத்திலையும் ஆறாம் இடத்துல ராகுவும் பன்னெண்டாம் இடத்துல கேதுவும் பார்க்கலாம். ஏன்னா கடவுள் கடவுள் வந்து மனிதனாக பிறக்கும் போது, தேவர்கள் மனிதனாக பிறக்கும் போது தன்னலமற்ற உள்ளங்களையும் கொடுக்கும் போது அந்த ராகு பகவான் மறைகிறார். ஆறாம் இடத்துல மறைகிறார். அதீத சக்திகளை மட்டும் இல்லாமல் அஷ்டலட்சுமி பலங்களையும் அவங்க இருக்கிற இடம் செழிவு செல்வ செழிப்பாகவும் மன நிம்மதியாகவும் தெளிந்த அறிவுகளையும் இந்த ஆறாம் இடத்துல இருக்கிற ராகுவும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற கேது ஞான மார்க்கத்தை பின்தொடரக்கூடிய முழுமையான அமைப்புகளையும் உண்டாக்குது.
இதுதான் ஸ்ரீ ஹனுமருடைய ஜாதகம், ராமபக்தருடைய ஹனுமருடைய ஜாதகம். சுபம். நன்றி.